ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து மனோகரன் பாலமுருகன். நான் வந்து ஒரு ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அரசியல்னால் என்னன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன். பிரதமராக இருந்தாலும் சிஎம்மாக இருந்தாலும் கவுன்சிலராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் வந்து ஆட்சி காலம் வந்து தராங்க. அந்த அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்தில் என்ன பண்ணலான்னு சொல்லி ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன். ஆனால் நான் ப்ரீஃபாக சொல்ல, ஷார்ட்டாக சொல்கிறேன். அந்த அஞ்சு வருஷத்தில் அவங்க பண்ணால் அடுத்த தலைமுறைகள் வந்து எப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்லி நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் தரேன். அதுக்கு முன்னாடி வந்து என்னோட ஒரு கருத்தை நான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட தாட்டை வந்து அழகாக ரிலீஸ் பண்ணுறாங்க. பார்க்குறது நல்லா இருக்கு. ஏன்னா ஒரு எவிடன்ஸ் அது. நான் அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இது ஏன் பண்ணலன்னு சொல்லி வீடியோ மூலமாக கேள்வி கேட்குறாங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு பாலிடிக்ஸ் தான். ஆனால் யாருமே ஒரு விஷயம் பேசவே இல்லை. அது வந்து இப்போ நான் பாயிண்ட் ஆஃப் பண்ணி சொல்கிறேன், நல்லா பாருங்கள். ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சாராயம் விற்கிறாங்க இல்லீகலாக. ஆனால் யாருமே அதை பற்றி பேசலை. ஒரு சில குடும்பம் மட்டும் சாராயம் விற்கிது. அவங்க எதுக்கு சாராயம் விற்கிறாங்க? அவங்க அந்த சாராயம் விற்கிறது நிப்பாட்டி அவங்களுக்கு வேறு வேலை வாய்ப்பு வந்து என்ன பிளான் பண்ணலான்னு சொல்லி யாருமே சொல்லலை. இப்போ சாராயம் விற்கிறது வந்து ஒரு கேஷுவலான ஒரு விஷயமா சொல்லுங்கள்? கேஷுவலான விஷயம் இல்லை. என் வீட்டு முன்னாடி ஒரு பையன் செத்துருக்கான். எனக்கு தங்கச்சியாக வேணும், அவங்க ஹஸ்பண்ட் செத்துருக்காங்க. இதேமாரி நிறைய பேர் செத்துருக்காங்க. இதில் வந்து சில பேர் கேட்பாங்க, அவங்க விற்கிறாங்கன்னா நீங்கள் ஏன் போய் குடிக்கிறீங்கன்னு சொல்லி. சாராயம் விற்கிறது லீகல்னா ஓகே, ஒத்துக்கலாம். ஏற்கனவே தெரியும், கள்ளக்குறிச்சியில் எழுபது பேர் செத்துருக்காங்க. நம்ம நியூஸ் மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் நம்ம ஏரியாவில் இறந்துருக்காங்க. ஆனால் அது யாரும் இதை பற்றி பேசவே இல்லை. அதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர் வந்து அடிக்ட் ஆகிருக்காங்க, செத்துருக்காங்க. ஆனால் ஒரு வீடியோ கூட பேசவே இல்லை. ஏன் பேசலை? அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு கீழே பிரிட்ஜு கீழே நடக்கவே முடியாது. பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, கோயில் இருக்குது, ஒரு பொதுவான இடம். ஒரு தனிப்பட்ட முறைக்காக ஒரு ஆக்குப்பை பண்ணிக்கிட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திண்ணையாக இருக்கும். அது திண்ணையாக குடிக்கிறதுக்கு திண்ணையான்னு தெரியாது. யார் யார் குடிச்சிருக்கான்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை பற்றி பேசலை. ஒரு பொது இடத்துல நீ குடிக்கிறேன்னா ஒரு அஞ்சு வயசு பையன், நாலு வயசு பையன், எனக்கு அங்கே வரவே அசிங்கமாக இருக்குது. எல்லாருக்குமே அசிங்கமாக இருக்கும். ஒரு கன்வீனியன்ட்டாகவே இல்லை, கேட்க முடியாது. கேட்டால் நான் தாதாகிரி பண்ணுறது, நாங்கள் ஊர் கேங்கு, ஊர் கேங்குனா வச்சு இந்த மும்பையில் ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழனா மட்டும் ஒற்றுமையாக இருக்கும். வாயால் சொல்லக்கூடாது தமிழன் கை ஓங்குகன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு பிரிட்ஜு கீழே குடிக்கிறத நிப்பாட்டுங்க. உன் குடியை நிப்பாட்ட சொல்ல, நீ உன் வீட்டில் போய் குடி, எங்கே மறைவா போய் குடி.
நான் வரும்போது, என் புள்ள வரும்போது, என் பொண்டாட்டி வரும்போது பப்ளிக்காக குடிக்காத. அது யாராவது பேசுனீங்களா? யாராவது? யாருமே பேசலை. ஸ்கூல் முன்னாடி யாராவது குடிக்க முடியும் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இது ஒரு கலாச்சாரமாக ஆயிடுச்சு. அப்படின்னா பப்ளிக்காக குடித்தா நார்மல் பண்ணி பப்ளிக் வந்து நார்மலாகவே ஆகிட்டாங்க. யாருமே எதுவும் கேட்க முடியாது, மனசுக்குள்ளே திருட்டு போகலாம். பாலத்துக்கு கீழே குடிக்க வந்து யார் கற்றுக் கொடுத்தது? அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் யாருன்னு சொல்லி. இதெல்லாம் நிப்பாட்டுங்க, நல்லா இல்லை. ஆக்சுவலி சுத்தமாக நல்லா இல்லை. ஃபஸ்ட்டு வந்து சமூக ஒரு அக்கறை இருக்கணும், சமூக ஒரு விழிப்புணர்வு இருக்கணும், சமூக கொள்கையான ஒரு நல்ல கொள்கை இருக்கணும். எதுவுமே இல்லை. அரசியல் டைம் மட்டும் ஓட்டு போடு ஓட்டு போடு, மூணு பட்டன் அழுத்து மூணு பட்டன் அழுத்துன்னு வச்சு இது கொள்கையா? இது உன்னோட கொள்கை என்னன்னு சொல்லி அது ஃபஸ்ட்டு லிஸ்ட்டோ போட்டு பிரிண்ட்டு போட்டு ப்ராமிஸ் தாங்க. வாயால் சொல்லாதீங்க. வாய் பேச்சு விடிஞ்சா போச்சு, அதேமாரி வாய் பேச்சு ஜெயிச்சா போச்சு. ஏன்னா இருபத்தஞ்சி வருஷம் நானும் பார்க்குறேன். நான் ரெண்டாயிரத்தில் ஊருக்கு போகும்போதும் சரி, ஊர்லேருந்து இங்கே வரும்போதும் சரி, ஒன்றும் மாறலை, அப்படியே தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் டாய்லெட், பப்ளிக் டாய்லெட் தான் இருக்கிறதுலே பெரிய ஸ்கேம். இப்போ பப்ளிக் டாய்லெட் வந்து எப்படி ஆச்சுன்னா வச்சுக்க, யாருக்கோ டெண்டர் வரும், எப்படியோ கட்டுவாங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் யாராவது டெண்டர் எடுத்து மெயின்டைன் பண்ணுவாங்க, எப்படியோ போயிடுவாங்க. மெயின்டெனன்ஸ் ஒன்றுமே இருக்காது. இதில் ஒரு சின்னதாக ஒரு பாலிடிக்ஸ் ஒரு நல்லா பார்த்து, ஏர்போர்ட்டில் போகும்போது டாய்லெட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஷாப்பிங் மால் போகும்போது டாய்லெட் எப்படி போகணும்னு நல்லாவே தெரியும், எப்படி இருக்குன்னு நல்லாவே தெரியும். ஏன் மெட்ரோவில் எத்தனை பேர் டாய்லெட் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி இருக்குது? நான் உனக்கு மெட்ரோ கட்டித்தா, ஏர்போர்ட் கட்டித்தா, மால் கட்டித்தான்னு சொல்லல. டாய்லெட்டு ஒழுங்காக கட்டு ஃபஸ்ட்டு, அது சுத்தமாக வச்சுக்க. எத்தனை வயசு பொண்ணுங்க, வயசு பசங்க பாவம் தெரியுமா? அதுக்கும் முக்கியமாக வயசு பொண்ணுங்க பாவம், அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியுமா? மாதவிடாயின்னு ஒரு பிரச்சனை இருக்குது, அது கேர் பண்ணிருக்கீங்களா? வேறு எதுவுமே இல்லை, தான் அரசியல். இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் பாருங்க, இந்த இடத்த வச்சு தாங்க பாலிடிக்ஸ் பண்ணுறது, சம்பாதிக்கிறதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நம்ம ஏரியாவில் இருக்க பப்ளிக் டாய்லெட்டும் இந்த டாய்லெட்டும் ஒன்றுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா யார் யாரெல்லாம் ஜெயிச்சாங்களோ அவங்க டாய்லெட்லாம் சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும், அவங்களுக்கு சுத்தமாக வச்சுருப்பாங்க. யார் யாரெல்லாம் டாய்லெட் வந்து கான்ட்ராக்ட் எடுத்தாங்களோ அவங்க இருக்கிற இடம் டாய்லெட் வந்து நல்லாயிருக்கும், சுத்தமாக வச்சுருப்பாங்க. இதுதான் அரசியல். நம்ம ஏரியாவில் கிடைக்கிற டாய்லெட்டும் நம்மளை ஆண்டவங்களும் அவங்களோட டாய்லெட் எப்படி இருக்குன்னு புரிஞ்சாலே போதும். அந்த கான்ட்ராக்ட் எடுத்து அவங்க வீட்டில் டாய்லெட் எப்படின்னு தெரிஞ்சாலே போதும். நமக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் எப்படி இருக்குன்னு சொல்லி மக்களுக்கு ஈஸியாக புரியும். பீ பேடுற இடத்த வச்சு தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க, ஸ்கேம் பண்ணாதீங்க, திருடாதீங்க. ஆட்சி காலம் வந்து எப்படி இருக்குன்னு நான் ஒரு ஒரு சின்னதாக ஷார்ட்டாக சொல்கிறேன். அது எப்படி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து இம்பேக்ட் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு புரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
இருபது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த கவுன்சிலர் வந்து எலெக்ஷன் நின்று அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து ஜெயிக்கிறாங்களோ, அடுத்த ஐந்து வருடம் பிறகு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இருபது டிசம்பர் இரண்டாயிரத்தி முப்பதில் இவங்க என்னென்னலாம் பிளான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி எந்த இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுறாங்களோ அதுதான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஃபாலோ பண்ண வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். எப்படின்னா இந்த இருபது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவுன்சிலர் ஜெயிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அதே தேதியில் ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்து அஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து நல்லா வினவ தெரியும். அஞ்சு வருஷம் அப்படின்னா அஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் இவங்க செஞ்ச என்னென்ன சாதனைகள் இருக்கோ அந்த குழந்தை வந்து கண்ணால் பார்த்து வளரணும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இருபது டிசம்பரில் ஜெயிச்சு அஞ்சு வருஷம் கழித்து இவங்க என்னென்னலாம் சாதனைகள் செய்கிறாங்களோ, முக்கியமாக சமூக அக்கறை, சமூகத்தில் வந்து பப்ளிக் பிளேஸில் ட்ரிங்க்ஸ் பண்ணாமல் எவ்வளோ டிசிப்ளினாக இருக்குமோ, எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கணுமோ, சமூக ஒழுக்கம் ரொம்ப அவசியம். அது எவ்வளோ வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி அவாய்ட் பண்ணி இந்த அஞ்சு வருஷத்தில் செய்கிறாங்களோ, அதுக்கப்புறம் உங்கள் பிளான் நிறையா இருக்கலாம். Employment, educational, garbage cleaning, everything எது வேணா இருக்கலாம். ஆனால் சமூக ஒழுக்கம் ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த குழந்தை பிறந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் செஞ்ச சாதனைகளை தான் ஃபாலோ பண்ணும். இதுதான் ஒரு சிம்பிள் அரசியல். அரசியல்னா என்னன்னு தெரியுமாங்க? அரசியல் அரசு ப்ளஸ் இயல். ஒரு அரசாங்கத்தை இயக்கக்கூடியது தான் அரசியல். அரசியல்.